என்னுடைய அன்பு நண்பர், காவேரி ஜோதிட சங்க தலைவர், சரிங்களா, எ- எதிர்கால சிங்கக்குட்டி, அ- அதாவது அஹ், அதிரடி பேச்சில் பேசக்கூடிய அடுத்த விஜயகுமார் வருகிறார் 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 வருகிறார். வருக வருக என வரவேற்கிறோம். பேசுங்க, கலக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய குருநாதர்கள் அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை தலைவர் திரு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும், எங்களது நண்பர்கள் ஜோதிட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஏன்னா நிறையா டாப்பிக்கில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தோம். டைம் இல்லாத காரணத்தினால ஒரு சின்ன டாபிக், சரிங்களா? வேணா ஒரு ஜாதகம் ஒன்று சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக நோட் பண்ணுங்கள், சரிங்களா? இருபத்தி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எட்டு மணி இரவு. தனுசு லக்கணம், லக்கணத்தில் சந்திரன் கேது, ரிஷபத்தில் புதன், மிதுனத்தில் சூரியன் செவ்வாய் ராகு. சார் இருபத்தி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இரவு எட்டு மணி, பெண் ஜாதகம், தனுசு லக்கணம், சரிங்களா? மி மிதுனத்தில் சூரியன் செவ்வாய் ராகு, கடகத்தில் சுக்கிரன், துலாத்தில் சனி வக்ரம், விருச்சகத்தில் குரு வக்ரம், சரிங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு ஜாதகத்தில் எடுத்து பார்த்தோன்னே யாருக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும், விரைவில் திருமணம் யாருக்கு நடக்கும், தாமத திருமணம் யாருக்கு நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தோன்னே நம்ம சொல்கிறதுக்கு சில விதிகள் வந்து இருக்குது. அதில் எனக்கு தெரிஞ்ச நான் அனுபவபூர்வமாக உள்ள விதியை நான் சொல்கிறேன். இது முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த ஜாதகருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை. மிக முக்கியமான ஜாதகம், நாற்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை. ஏன் நடக்கலை அப்படின்னா, முதல் விதி, அதாவது லக்கணம் கெடக்கூடாது, ராகு கேது தோஷம் இருக்கக்கூடாது. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பம். ஒருத்தர் உள்ளே வரணும்னாலும் குடும்பம் தான் காரணம், ஒருத்தர் வெளில போகணுன்னாலும் குடும்பம் தான் காரணம். ரெண்டாம் இடம் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குடும்பம் அமையாது. குடும்பத்தில் இருக்கிற நபர் ஒருத்தர் யாராவது இறக்கணும் அப்படின்னா அங்கே ரெண்டாம் நபர் ரெண்டாவது இடம் தான் வேலை செய்யணும்.
அஞ்சாம் இடத்துக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம். ஒருத்தர் உள்ளே வரணும், புதிய குழந்தை பிறக்கணும் அப்படின்னாலும் அங்கே ரெண்டாம் இடம் தான் வேலை செய்யணும். சரிங்களா? நான் சொன்ன இந்த ஜாதகருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, பெண்ணோட ஜாதகம். சரிங்களா? நாற்பது வயசுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு பத்து ஜாதகத்துக்கு மேலே கொண்டு வந்தேன், டைம் இல்லை. நாற்பது வயசுக்கு மேலே பத்து ஜாதகத்துக்கு மேலே இருக்குது. அதனால் ஒரே ஒரு ஜாதகத்துக்கு மட்டும் நான் விளக்கத்தை மட்டும் சொல்லிடுறேன். தாமத திருமணம் நடக்கிறதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு ரூலு, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இடைவெளி அதிகமாக இருந்தால் தாமத திருமணம். ரெண்டாவது ரூலு, ராகு செவ்வா நெருங்கிய டிகிரியில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமணமே கிடையாது. திருமணம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக டிவோர்ஸு, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்கும். அடுத்து ரெண்டாம் இடம் கெட்டு போகிறது, ரெண்டாம் அதிபதி கெட்டு போகிறது. அடுத்து ஏழாம் அதிபதி எக்காரணத்தை கொண்டும் ஆறு எட்டு பன்னெண்டில் லக்கணத்துக்கு மறையக்கூடாது. லக்கணம் நம்ம ஏழாம் இடம் கலத்திரம், இந்த ரெண்டு பாவமும் எக்க எக்காரணத்தை கொண்டு கெடக்கூடாது. நம்ம கெட்டாலும் திருமணம் பண்ண முடியாது, ஏழாம் இடம் கெட்டாலும் திருமணம் பண்ண முடியாது. சரிங்களா? அடுத்து கலத்திரக்கார கிரகங்கள் சொல்லக்கூடிய செவ்வா சுக்கிரன் எக்காரணத்தை கொண்டும் ஆறு எட்டு பன்னெண்டில் லக்கணத்துக்கு மறையக்கூடாது. செவ்வாய்க்கு சுக்கிரனுக்கும், அதாவது செவ்வாய் என்ற இடத்துலேருந்து சுக்கிரனோ இல்லை சுக்கிரன் என்ற இடத்துலேருந்து செவ்வாயோ மறையக்கூடாது. அதே மாதிரி விசக்கன்னிகா தோஷம்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? சூரியன், செவ்வாய், சனி இந்த மூணு கிரகமும் ஒரே கட்டத்தில் இருக்கிறது. இல்லை சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து சனியை பார்க்கறது, இல்லை சனியும் செவ்வாயும் சேர்ந்து சூரியனை பார்க்கறது, ஏதாவது ஒரு வகையில் இந்த மூணு கிரகத்துக்கு தொடர்பு இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் விஷக்கன்னிகா தோஷம். அப்படி இருந்தாலும் திருமணம் நடக்காது. திருமணம் நடந்துச்சுன்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனை. இந்த தோஷத்தை ஒரு காலத்தில் எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு தெரியுங்களா? அந்த காலத்தில் மன்னர் படையெடுத்து வரும்பொழுது எதிர்த்து தன்னால் சண்டை போட முடியாது. இந்த தோஷம் உள்ள பெண்களை அந்த புறத்தில் வச்சு வரக்கூடிய மன்னருக்கு சிறப்பு விருந்து கொடுத்துட்டாங்கன்னா என்னைக்கு இந்த பொண்ணையோ பொண்ணை தொடுறாரோ அன்னையிலேருந்து அவங்க வம்சம் அழிய ஆரம்பிச்சிடும். சொல்கிறதெல்லாம் மிக முக்கியமான பாயிண்ட்டு, நோட் பண்ணிக்கோங்க. இந்த விதி மட்டும் போதும். சரிங்களா? இது நான் சொன்ன ஜாதகத்தில் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு ஜாதகம், அந்த ஜாதகத்தில் பொருந்தது. மிதுன ராசியில் வந்து சூரியன் இருக்குது, கடகத்தில் வந்து சுக்கிரன் இருக்குது. சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இடைவெளி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இருக்குது.
இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இருபத்தி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இரவு எட்டு மணி பிஎம். அந்த பெண்ணோட ஜாதகத்தில் சூரியனுக்கு சுக்கிரனுக்கு இடைவெளி நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்குது. அடுத்து சந்த அதாவது செவ்வாயும் ராகும் ப்ளஸ் மூணு டிகிரி மைனஸ் மூணு டிகிரியில் இருக்குது. சரிங்களா? இது ஒரு காரணம். ரெண்டாவது லக்கணத்தில் கேது இருக்குது. சரிங்களா? ஏழாம் இடத்துல ராகு இருக்குது. களத்திரக்கார கிரகம் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கு. நான் சொன்ன விதி எல்லாமே இந்த ஜாதகத்தில் பொருந்தது. இதை தவிர இதை தவிர இன்னும் நிறையா ரூல்ஸ் இருக்குது பாரம்பரியத்தில். நான் வந்து கேபியும் பாரம்பரியத்தையும் ரெண்டையும் சேர்த்து பார்க்குறேன், ஒன்றா தான் பார்ப்பேன். சரிங்களா? ஒரு ரயில் தண்டவாளம், அதாவது ரயில் போகிறதுக்கு எப்படி ரெண்டு தண்டவாளம் தேவையோ அதே மாதிரி பாரம்பரியமும் கேபியும் சேர்த்து தான் நான் வந்து ஜாதகம் பார்க்குறேன். ஓகேங்க. இவங்களுக்கு வந்து தாமத திருமணம் சீக்கிரம் நடக்கிறதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு ஒரு பரிகாரம் இருக்குல்ல. வில்வக்காய் தீபம் வந்து ஏற்ற சொல்லுங்கள். சரிங்களா? ஒரு ஏழு தீபம் இல்லைன்னா ஒன்பது தீபம் வில்வ மரத்துக்கு அடியில் ஏற்றி ஒரு ஏழு வாட்டி, ஏழாம் இடங்கிறது திருமணம், வில்வக்காய் தீபத்தை ஏற்றிட்டு ஒரு ஏழு வாட்டி அந்த வில்வ மரத்தை சுற்றிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் விரைவில் கைகூடும். நிறைய பரிகாரம் இருக்குது. டைம் இல்லைனால பத்து நிமிஷத்தில் முடிக்கணும்னு ஃபாஸ்ட்டாக பேசுகிறேன். அதே மாதிரி அடுத்த இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சின்ன பரிகாரம், திருமண பத்திரிக்கை வந்து அடிங்க. உங்கள் பேரில் ஏதாவது ஒரு பொண்ணோட பேரை போட்டு அடிங்க. பொண்ணோட பேரை போட்டு அடித்து அதை வந்து பார்த்திங்கன்னா நல்ல மஞ்சள்லாம் தடவி ஒரு ஏழு நபர்களுக்கு கொடுங்க. ஏழு நபர்களுக்கு கொடுத்துட்டு திரும்பி வாங்கிடணும். வாங்கிட்டு ஓடக்கூடிய நேரில், வடக்கு பக்கமாக ஓடக்கூடிய நீரில் எனக்கு இந்த மனைவி வேண்டாம், இந்த கணவன் வேண்டாம் அப்படின்னு மூணு வாட்டி சொல்லி, சரிங்களா, தலையை மூணு வாட்டி சுற்றி அந்த ஓடக்கூடிய நீரில் போட்டுட்டோம் அப்படின்னம்னா அது ஏற்கனவே திருமணம் நடந்து முடிந்ததுக்காக ஒரு காரணம். மூணாம் இடம் கெட்டு போனாலும் திருமண பத்திரிக்கை அடிக்க முடியாது. அதுக்கு தான் இந்த திருமண பத்திரிக்கை அடிக்க சொல்கிறோம். ஏன்னா லேட் மேரேஜு நடக்கணும். இந்த மாதிரி ஜாதகத்தில் இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த நான் சொன்ன விதியெல்லாம் சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னா வில்வகாய் தீபமும் இந்த திருமண பத்திரிக்கையும் அடிங்க. டைம் இல்லாத காரணத்தினால் என்னுடைய உரையை இத்தோடு முடித்துக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த திரு திருதி ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் இந்த அறக்கட்டளையில் பணிபுரிந்த மற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். விஜயகுமார் திருஞானம், திருச்சி துவாக்குடி, ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கம், திருச்சி. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது பதினாறு ஐம்பத்தஞ்சு அறுபது. நீங்கள் கேபியில் ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சரி, பாரம்பரியத்தில் ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சரி, எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.